மதுரையில் ஒரு விழாவில் TMS பற்றி திருமுருக கிருபானந்த வாரியார்.
உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் தோன்றி மறைகின்றார்கள். ஆனால் சிலர் தான் எல்லாருடைய உள்ளத்திலும் நிலைபெற்று இருக்கின்றார்கள். அப்படி கோடிக்கு ஒருவர் தான் இருப்பார்கள். அதில் ஒன்று ஒருவர் நம்முடைய அன்பர் தோன்றுகிறார். நான் 6-7 ஆண்டுகள் முந்தி பாரிஸ் நகரம் போனேன். என்னுடைய நண்பர் பரதன் வீட்டில் நுழைகிற பொழுது அங்கே இவனுடைய இன்னிசையை முழங்கிக் கொண்டிருக்கு. நான் அயர்ந்து போனேன். பாரிஸ் நகரம் எங்கே, சென்னை எங்கே? இவர் பாடிய பாடல் அங்கே முழங்குகிறது. அதே மாதிரி லண்டன், அமெரிக்கா எங்க போனாலும் அந்தந்த வீடுகளை பக்தி பாடலாக சௌந்தரராஜனுடைய இன்னிசை முழக்கம் நான் கேட்டு மகிழ்ந்தேன். நான் அளவற்ற சந்தோஷம் அடைந்தேன். அவருடைய குரல் வளம், தெய்வ பக்தி இதுக்கு மேல தாராளமாக ஏழை மாணவர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குகிறார். சில பேர் கிள்ளியும் கொடுக்க மாட்டான். இவர் அள்ளி வழங்குகின்ற வள்ளலாக இருக்கின்றார். உள்ளம் பாற்கடல் போல தூய உள்ளம். அதனால்தான் பழகுவதற்கு இன்பமாக இருக்கும். இப்படியான அன்பர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நான் சுவாமியை மனதோடு பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் அவருடைய உள்ளத்தின் பெருமை தெரிய வேண்டும் என்பதில் அவா வணக்கம்.